ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது ஆருத்ரா அபிஷேகம். அதோட கால அம்சங்கள் இந்த குரோதி ஆண்டில் எப்படி வந்திருக்கு பார்த்துண்டு அதோட பலன்கள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்குவோம். பொதுவாகவே இந்த மாதிரி வரக்கூடிய விசேஷமான பண்டிகைகள் காலங்கள் எல்லாமே வந்து நம்ம எப்படியும் யூட்டிலைஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதிரி ஆருத்ரா அபிஷேகம்னா நடராஜாவோட அபிஷேகம் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது கைங்கரியம் பண்ணணும், ப்ளஸ் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்ட்டுலாம். பட் இப்போது அந்த காலம் அட் ப்ரெசண்ட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அபிஷேகம் ஒவ்வொரு பண்டிகைகளும் ஒவ்வொரு விதமான கால அம்சங்களோடு வந்து தானே அமையும். அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இப்போ என்ன கால அம்சங்கள் இப்போ நிறைஞ்சிருக்கு இந்த குரோதி ஆண்டோட மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த ஆருத்ரா அபிஷேகம் நக் அந்த நட்சத்திர அபிஷேகத்துக்கு என்ன விசேஷம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு சண்டே ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்துட்டிங்கன்னா திதி வைஸ் சதுர்தசி தான் இருக்கும். உங்களுக்கு திங்கக்கிழமை தான் வந்து பௌர்ணமி. ஸோ சதுர்தசி ஒரு வளமான திதி. அது மட்டும் இல்லாமல் அது மானசீக பூஜைக்கு ரொம்ப ஒரு ஆப்டான திதின்ட்டு சொல்லுவார் வாத்தியார். அவ்வளோ ஒரு விசேஷமானது தான் இந்த சதுர்தசி. சரி, ஃபஸ்ட்டு ஒன்று ஒரு பெரிய விஷயத்தை எடுத்துக்கணும். அந்த ஆதிரை திருநக்ஷத்திரம் அன்றைக்கி ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே தான் வரும் பகல் பொழுதில். நிறைய சிவாலயங்களில் வந்து உங்களுக்கு காலையில் அபிஷேகம் பண்ணுறாங்க வச்சுங்களேன். அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அப்போ மிருகசிரீஷம் திருநக்ஷத்திரம் தான் இருக்கும். சரி, இது ஆருத்ரா அபிஷேகம் தானே அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிக்கலாம். இது அதை ஒட்டி வர மிருகசிரீஷம் திருவாதிரை இதெல்லாம் வந்து இந்த விண்மீன் கூட்டத்தில் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஒரு விண்மீன் கூட்டங்கள், அது ஓரியன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விண்மீன் கூட்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலங்கள். அதுதான் வந்து நம்ம இங்கே இந்த மிருகசிரீஷம் திருவாதிரை அந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் ஒரு பெரிய நமக்கு என்ன நடக்க போகுது, என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த மிருகசிரீஷம் திருநக்ஷத்திரத்தோட அதிபதி அப்படி பார்த்துட்டிங்கன்னா சந்திர பகவான். அவரோட பர்த் ஸ்டாரும் மிருகசிரீஷன் தான். சரி, சந்திரன் தான் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி ஒன்று. ரெண்டாவது, அந்த மிருகசிரீஷம் திருநக்ஷத்திரம் வந்து எப்பேற்பட்டது அப்படி பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு மானின் தலை, அதோட சிம்பிள். ஏன் அதுக்கு மான் அப்படி வச்சுருக்காங்க அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த மான் நீங்கள் அதோட ஆக்டிவிட்டீஸ் பாருங்கள், அதோட செயல்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது பாட்டு தண்ணி குடிச்சுட்டே இருக்கும். திடீர்னு தலையை தூக்கி பார்த்துட்டு ஒரு மிரட்சி அப்படி பார்க்கும். மறுபடியும் ஏதாவது புல்லை மேய்ஞ்சுட்டே இருக்கும். ஏதோ ஒரு சின்ன ஓசை கேட்டால் கூட டக்குன்னு மிரட்சியாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து அதோட இயல்பு, மானோட இயல்பு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதட்டம், ஒரு மிரட்சியோடவே இருக்கக்கூடியது, வேகமாக ஓடக்கூடியது எல்லா இடத்துக்கும்.
சுவாமி தன்னோட சிவபெருமான் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கையில் மழுவும் ஒரு கையில் மானம் வச்சுருப்பார் பாருங்க. இந்த மானம் என்ன, மானோட தத்துவம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா அது நம்மளோட மனம். சுவாமி அது நம்ம மனசை வந்து அவர் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை உடையவர் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த மா மான் வழுவோட சுவாமி வந்து தரிசனம் தரார். It's okay. இப்போ இது என்ன இங்கே நம்ம இதை கொண்டு வந்திருக்கோம்னா, இந்த மனதிற்கு அதிபதி அந்த மான் என்றது மனம்ன்றது புரிஞ்சுட்டோம். அந்த மனசுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சந்திர பகவான்றும் தெரிஞ்சிடுது. இந்த சந்திரனோட ஒரு காரகத்துவம் தான் நீர். அதாவது வந்து பால், தயிர், பன்னீர், இளநீர், எல்லா நீர், அதாவது அபிஷேக திரவியங்கள் எல்லாமே நீர் சம்மந்தப்பட்டது தானே. அதனால் அந்த அபிஷேகம் இந்த மிருகசிரேஷம் கூடிய வேலையில் சதுர்தசி ப்ளஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் கூடி வரக்கூடிய இந்த வேலையில் இந்த அபிஷேக திரவியங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ, எங்கே நடந்தாலும் சரி, சிவ நடராஜா பெருமானுக்கு எங்கே அபிஷேகம் நடந்தாலும் சரி, not only Nataraja, சிவாலயமாகட்டும் பெருமாள் ஆலயங்களாகட்டும், எங்கே அபிஷேகம். ஏன்னா இந்த ஆருத்ரா அபிஷேகத்தோட ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நாம நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா அது நடராஜாவுக்கு மட்டும்தான் அந்த அபிஷேகம், அப்படி இல்லை. அந்த அபிஷேக தினங்கள் அப்படின்ட்டு வரச்சே எல்லா சுவாமிக்குமே பண்ணலாம். விநாயகர் முதற்கொண்டு அம்பாள் எல்லாருக்குமே நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ திரவியங்கள், நீர் சம்பந்தப்பட்ட திரவியங்கள், நீர், பால், தயிர், மோர், இளநீர், சம்திங் எல்லாத்தையும் கொடுக்குறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு என்ன நடக்கும், என்ன கிடைக்கும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த மனம் வந்து பக்குவப்படும். ஃபஸ்ட்டு ஒன்று, மனம் வந்து அமைதியை நோக்கி போகும். மனசுக்கு மனசில் இருக்கக்கூடிய இந்த நீர் என்ன பண்ணும் பாருங்க, சுத்தம் பண்ணுறது இல்லையா? இந்த மனசில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் சுத்தம் பண்ணும். இதுதாங்க அதோட ஒரு மிகப்பெரிய விசேஷமான தத்துவார்த்தமான உண்மைகள். பல விஷயங்கள், பல புராணங்கள், நிகழ்வுகள்லாம் உண்டு. அபிஷேகத்தால் இவ்வளவு பலன்கள் உண்டு. பட் ஆனால் அடிப்படையான விஷயம் இப்போ இந்த காலகட்டம், இந்த குரோதியாண்டில் மிருகசிரீஷம் திரு நட்சத்திரம் கூடிய வேலையில் ஞாயிற்றுக்கிழமை சதுர்தசி இவ்வளவும் காலம் கூடியிருக்கிற வேலையில் நாம் இப்படி ஒரு அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணுறோம், அபிஷேகத்துக்கு உதவி பண்ணுறோம், கைங்கரியம் பண்ணுறோன்னா நம்ம மன தூய்மை மட்டும் அடைவது அல்லாமல் மனசுக்கு அமைதி, ஆனந்தம் நிச்சயமாக கிட்டும். இது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது வந்து இந்த ஞாயிற்றம்பல சித்தர் அப்படின்ட்டு ஒரு விசேஷமான அதிமகா விசேஷமான சித்தர் இவர். இவரை கண்டிப்பாக இந்த நாளில் நினைக்கணும். ஒன்று, ஏன் அப்படி நினைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, இவரோட தோற்றம் எப்படி ஏற்பட்டது அப்படி பார்த்தா சிவமகா ருத்ர நேத்திரத்திலிருந்து அதோட மைய ஜோதியிலிருந்து சுவாமி தோன்றியிருக்கார். யார்? இந்த ஞாயிற்றம்பல சித்தர். இந்த ஞாயிற்றம்பல சித்தரோட இந்த நாளில் தோன்றியிருக்கார் இல்லையா? இது இது எப்போ அவர் தோன்றும் போது அந்த காலம் எப்படி இருந்ததுன்ற வாத்தியார் குறிப்பிட்டிருக்காருன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூடிய ஆருத்ர அபிஷேக தின நாளில் அப்படின்ட்டு தான் குறிப்பிட்டிருக்காரு. இப்போது நமக்கு ஞாயிற்றுக்கிழமை கூடிய ஆருத்ர அபிஷேக தினமாக அந்த நாள் வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அப்போ ஒரு வாட்டி வந்ததுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஒரு ஆருத்ர அபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமையில. மறுபடியும் இப்போ நமக்கு வருது. இந்த காலம் வந்து சுவாமி அந்த சித்தர் வந்து தோன்றிய விசேஷமான காலம். அவருக்கு வந்து நம்ம நித்திய தர்ப்பணம் பண்ணுறவங்கெல்லாம் அவருக்கு அர்க்கியம் கொடுங்க. அவருக்கு தர்ப்பணம் பண்ணக்கூடாது சித்தர்கள் மகரிஷிகளுக்கெல்லாம் அர்க்கியம் கொடுங்க. முடிஞ்சால் இங்கே சென்னையில் திருமயிலையில் தான் அவரோட போக்குவரத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு வாத்தியார். அதனால் மயிலாப்பூர் வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க, அவரோட அனுகிரகம் ஆசி நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இதுதான் இப்போதைக்கு அபிஷேகத்துக்கான ஒரு சின்ன விஷயங்கள். இது இது நீர் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால இன்னொரு ஒரு பெரிய விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நீரின்றி அமையாத உலகு அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லையா? இந்த நடராஜா யார் அப்படி பார்த்தாச்சுனாலே அவர் ஒரு உயிர், நம்மளோட உயிர் அவர். அப்பனும் அம்மையும் அவருன்றாங்க. உயிர் உயிர் துடிப்பு, ஓகேவா? இந்த உயிர் வந்து நமக்குள்ளே தான் இருக்கு இல்லையா? அந்த உயிரை இது வரைக்கும் யாரும் பார்க்கல. பட் ஆனால் உயிரை ஓரளவுக்கு உணர்வதற்கான வாய்ப்புகள் சித்தர்கள் நிறைய கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த உயிர் வந்து உணர்வு பெற வேணும். அந்த உயிரை வந்து நம்ம உணரணும் அப்படின்னா நமக்குள்ளேயே ஒரு நீர் ஒன்று இருக்குது. அந்த உத்தமமான நீரை வந்து நாம் எப்போ பயன்படுத்த ஆரம்பிக்கிறோமோ இந்த உயிர் உணர்வு அதிகப்படும். இதை காகாபுஜுண்டர் ஞானத்தில் வந்து சுவாமி காகாபுஜுண்டர் சித்தர் அழகாக எழுதி வச்சுட்டுலாம் போயிருக்காரு. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம குரு மூலியமாக கற்றுக்கிறது ரொம்ப உத்தமம். தான் தோன்றித்தனமாக பண்ணுறச்சே நிறைய பிரச்சனைகள் வரும் வச்சுங்களேன். இப்போ இந்த நீருக்கு சொல்கிறேன், ஏன் நடராஜாவுக்கு போய் அங்கே ஜலம் கொட்டுறோம், புறத்தை இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படி பார்த்தாச்சுன்னா நம்ம அகத்தே அதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியறதுக்கு அறிவு இல்லை. அதனால் வந்து புறத்தே சுவாமியை வந்து இந்த மாதிரி ஆராதிக்கிறோம். அவரோட அனுகிரகம் ஆசியால் நம்ம உள்ள நடராஜா எங்கே இருக்கிறாரு அதை தெரிஞ்சுண்டு அவருக்கு நம்ம கூடிய விரைவில் அந்த நீரை கொண்டு பண்ணக்கூடிய ஒரு அபிஷேக ஆராதனைகள் பண்ணிட்டோம்னா அது எளிமையான முக்தியை வந்து நம்ம கொடுத்துரும். இப்போதைக்கு நம்ம புறத்தே இருக்கக்கூடிய இந்த சுவாமி அலங்காரம் கைங்கரியம் இதெல்லாம் பண்ணிகிட்டே வரச்சே குருவர்களால் நம்ம உள்ளே இருக்கக்கூடிய நடராஜாவையும் நம்ம சீக்கிரமாக பார்க்கலாம். ஓம்.